ஆடுக்கு ஒரு அர்ச்சனையை போடணும், ஒரே பொய்யா பேசிக்கிட்டு தெரியுது அண்ணாமலையை வம்பிழுக்கும் திமுக. ஒரு காலத்தில் எல்லாம் கோவையில் தேர்தல் நடப்பதும் தெரியாது, முடிவதும் தெரியாது. அந்த அளவுக்கு கம்முன்னு கமுக்கமா நடைபெறும். ஆனால் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அங்கே போட்டியிட்டாலும் இட்டார். பிரச்சார நாட்களில் தினம் தினம் எக்கச்சக்க பஞ்சாயத்துகள். சரி, தேர்தல் முடிந்துவிட்டால் எல்லாம் கம்முன்னு ஆகிவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வாக்குப்பதிவு நடக்க நடக்கவே தனது வேலையை காட்டினார் அண்ணாமலை. கோவை ராம்நகரில் மீடியாவை சந்தித்த அவர், கோவை மக்களவைத் தொகுதியில் ஒரு லட்சம் பேருக்கு மேல் வாக்காளர் பட்டியலில் இல்லை. ஒரே வாக்குச்சாவடியில் எண்ணூற்று முப்பது பேரின் வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளன. திட்டமிட்டு ஒரு லட்சம் பேரின் வாக்குகள் நீக்கப்பட்டுள்ளன. தேர்தல் ஆணையம் என்ன வேலை பார்த்திருக்கிறது என தெரியவில்லை. வாக்கு இல்லாதவர்கள் எல்லாம் படித்தவர்கள். ஒரு பூத்துக்கு இருபது ஓட்டுகளுக்கு மேல் நீக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் பாஜகவின் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது என்று அண்ணாமலை குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக கோவை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மாவட்டத்தில் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேதியன்று வெளியிடப்பட்ட இறுதி வாக்காளர் பட்டியலில் முப்பது லட்சத்து எண்பத்தோராயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி நான்கு வாக்காளர்கள் உள்ளனர். வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரை அக்டோபர் மாதத்தில் வரைவு வாக்காளர் பட்டியலும் அதன் பின்னர் நடைபெறும் சிறப்பு சுருக்கமுறை திருத்தத்திற்கு பின்பு ஜனவரி மாதத்தில் இறுதி வாக்காளர் பட்டியலும் வெளியிடப்படுகிறது. மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியர் மூலமாக ஒவ்வொரு முறை வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் பொழுதும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் முன்னிலையிலேயே வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. சிறப்பு சுருக்குமுறை திருத்தத்தின் போது வாக்காளர் பட்டியலில் இளம் வாக்காளர்களை சேர்த்தல், இடம்பெயர்ந்த மற்றும் இறந்த வாக்காளர்களின் பெயர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்தல் ஆகிய பணிகள் நடைபெறும். இப்பணியில் வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்யும் பொருட்டு வாக்குச்சாவடி அலுவலர்கள் மட்டுமின்றி அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி நிலை முகவர்களையும் இப்பணியில் ஈடுபடுத்தி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுகிறது. இப்பணியில் அனைத்து நிலைகளிலும் வாக்காளர் தங்களின் ஆட்சேபனையை தெரிவிக்க வழிவகையுள்ளது. மேலும் வாக்காளர் பட்டியலில் தங்களின் பெயர் இருப்பதை உறுதி செய்து கொள்ளக் கோரி தேர்தல் ஆணையத்தால் பொதுமக்களுக்கு தொடர் வேண்டுகோள் விடுக்கப்படுகின்றது. எளிய முறையில் வாக்காளர் தனது பெயர் வாக்காளர் பட்டியலில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளும் வகையில் தேசிய வாக்காளர் சேவை தளம் மூலமாகவும் ஒன்று ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண் மூலமாகவும் பிரத்யேக வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல் படி உரிய நடைமுறைகளை பின்பற்றியே வாக்காளர் பட்டியலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்படுகிறது. வாக்காளர்களுக்கு இதில் ஏதேனும் கூடுதல் விவரங்கள் தேவைப்படின் அவர்கள் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடி நிலைய அலுவலரையோ வாக்காளர் பதிவு அலுவலர் அலுவலகத்தையோ மாவட்ட தேர்தல் அலுவலகத்தையோ அணுகலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஆட்சியர் தரப்பு இப்படி விளக்கம் அளித்துவிட்ட நிலையில் கோவை மாவட்ட திமுகவினரோ இந்த ஆடுக்கு ஒரு அர்ச்சனையை போட்டுட வேண்டியதான், பயபுள்ள பொய்யா பேசிக்கிட்டு தெரியுதப் என்று கடுமையாக கலாய்த்துள்ளனர். எங்க தல மோடியோட கெத்த பாத்தீங்களாடா? தூர்தர்ஷன் கலரை காவியாக்கிவிட்டு கொக்கரிக்கும் பாஜக. ஜூன் நான்காம் தேதியானது இந்தியாவின் அடுத்த ஐந்தாண்டு மட்டுமல்ல, அதற்கு அடுத்து சில பல காலங்களுக்கான தலையெழுத்தை நிர்ணயிக்கும் நாளாக அமையப்போகிறது. இந்த தேசம் முழுக்க நடந்து முடியும் வாக்குப்பதிவினை எண்ணி சொல்லும் நாள் அதுதானே. மோடி தலைமையில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைத்து ஹாட்ரிக் வெற்றியடையும் என்று ஒரு தரப்பினர் கொக்கரிக்கின்றனர்.